கூலி வர திருநாவுக்கு எடுத்துருவான். கோயில் வரைக்கும் கொடுக்க மாட்டான் அவன். ஏய் யாரா அந்த வருஷம் கட்டாம போன வருஷம் வரிக்காடு கட்டாரு, அப்பதான் திருநா நடத்தலான்னு. சரி உமா கண்டிஷனா கேட்கறானே, உன் வீட்டுக்கு வரிக்காக போகணும் நாட்டா மாறு அவரு வீட்டுக்கு போவாரு. அவன் கோயில் காப்பு கட்டுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேரளாவுக்கு போடுவான். அவன் தான் எல்லாம் திருநா நடத்த முடியாது.
மனுஷனா பிறந்துட்டு
ஆறு அறிவு சிந்திச்சவர் வள்ளல் பெருமான்.
மனுஷனா பிறந்துட்டு எவனாவது ஆறு அறிவு சிந்திச்சு இருக்கானா? நம்மள எடுத்துக்க கூத்தாடி எடுத்துக்கு. அண்ணங்காரத்து கோதன வாத்தியார் சொன்னாரு, நல்லா கூத்தாடுறவனும் இல்லை, நல்லா கூத்து பாக்குறவனும் இல்லைன்னு.
ஆஹா
அது மாதிரி நம்ம நல்லாவே கூத்தாடினாலும் மேயிற கோழியை மூக்கு உடைச்சா ஏதாவது ஆடுமா?
ஆஹா ஆஹா அது அர்த்தராசன்.
அது மேயுமா திரும்பி? நல்லா போற கூத்தை கெடுத்தவன்.
ஆஹா அது
யானை இருக்க யானை உருவத்தை எடுத்தாங்க.
ஆ ஓ ரெண்டாவது யார் யார்?
யார் யாரு?
காசிபுரம் ஆகியும்.
மாயையும் யானை உருவத்தை எடுத்து புணர்ச்சி செஞ்சாங்க.
ஆ ஆ ஓ இருவரும்.
ஆஹ் புணர்ச்சினா புணர்ச்சினாங்க.
ஆ ஆ ஆணும் பெண்ணும் சேருவது.
அது மாதிரி யானை உருவத்தை எடுத்தாங்க.
ஆ ஆஹா
அந்த முதல் சாமத்துக்கு பிறந்தவன் யார் தெரியுமா?
சூரபத்மா.
சூரபத்மன் பிறந்தான்.
ஆ
ரெண்டாவது எடுத்து தாரகன் பிறந்தான்.
ஆ யானை ஒரு எடுத்து ஆ ஓ நீங்க தானே இந்த தாருக்குது.
ஆ ஆ சிங்க உருவம் எடுத்தாங்க. மூணாவது மூணாவது சிங்க உருவம் எடுக்க அந்த சிங்க உருவத்திலே சிங்கமுகாசூரன் பிறந்தான்.
ஆ ஆ ஆ சிங்கமுகாசுரன். அப்பா.
மூணு சாம ஆச்சா?
ஆ
நாலாவது இந்த மூணு பேருக்கும் ஒரு தங்கச்சி.
ஆ
இப்ப விநாயகர் கல்யாணம் வல்லபின்னு சொல்றோமா, அந்த வல்லபி தான் யாரா பிறந்தது?
ஆ ஆ யாரு?
சிங்கமுகன், தாரகன், மானுகோபன், சூரபத்மன், அகுவாமுகி.
ஆ ஆ அப்பா.
அதுக்கு பேரை மாத்தி வல்லபியா வச்சுதான் விநாயகர் பெருமான கல்யாணம் பண்றது.
ஆ ஆ ஆ ஆ
வல்லபி பிறந்து நான் இப்ப தாரகா சூரன் ரெண்டாவது சாமத்துல பிறந்தேன்.
ரெண்டாவது சாமத்துல தாருகோ சூரன்.
ஆஹ் தாரகா சூரன் புறப்பட்டு வருவேன். ஆனால் என்னது
ஒரு நாலு பார்ல கூட என் ஊர் ரோடு ஃபுல்லா பொக்க பொக்கையா இருக்கு. அதில் காய்ச்சி ஊத்தினா அது மாதிரி சம்மாயிடும்.
நீ தார் ஊத்துனா
இப்படி வாங்க.
ஆ நீ என்ன பண்ணுவா?
நான் என் ரோல் ரோல் விட்டு மெரிச்சு வருவேன்.
ரோலரை விட்டு ஆட்டுவோம்.
இவரு தாரு ஊட்டுவாரு,
நான் என் ரோல் ரோல் விட்டு மெரிச்சு வருவேன்.
ரோல் ரோல்
நீ என்ன பண்ணுவ?
நான் என் ஓசால தண்ணி அடிப்பா.
ஓசானா?
ஓசால தண்ணி அடிப்பேங்க.
மாடுகள் தான் கொம்பு அழிக்காதடா.
நம்ம பசங்களாம் இப்போதைக்கு தான் கூத்துல ஆர்வம் காட்டி பசங்களா வரானு.
ஆ ஆமாங்க.
ஊருக்கு ஊரு கத்துக்கணும் ஆடுறது.
ஆறுது.
சோத்தினால் எடுத்த காயம் துணியினால் போத்து வாழ்வு கூற்றவன் வந்தழைத்தால் கூவாமல் போகும் ஐயா.
ஆமா
ஐயா ஐயா
ஊரு விட்டு ஊரு வந்து ஏன்டா கூத்தாடுறோம்?
வவுத்து பழப்புக்கு.
வவுத்து பழப்புக்கு.
ஒரு ஜான அங்கம் பசி எடுக்கிற கூத்தம் தான் ஒரு மனுஷனுக்கு சம்பாதிக்கணும்னு தோணும்.
ஆமாங்க ஐயா.
சம்பாதிச்சாதான் நம்ம புள்ளைய குட்டிகளுக்கு சாப்பாடு ஆக்கி போடலாம்.
ஆ ஆமா.
பதினேழு பேர் வந்திருக்கோம். ஆ பாஞ்சு பேர்னு கணக்கு எடுத்துக்க.
ஆ
ஆ
பாஞ்சு பேர் வீட்லயும் பாஞ்சு அஞ்சு
ஆ பாஞ்சு அஞ்சு இருபத்தின்றா ஐத்தஞ்சு ஐம்பது
பாஞ்சஞ்சு
ஆ
ஐயஞ்சு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு
எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு பேர்.
ஆ
எழுபத்தஞ்சு பேருக்கு இந்த பதினேழு பேருக்கு சம்பாரிச்சு போய் போட்டாதான் அவங்க வீட்டுல கஞ்சி காய்ச்சி கொடுக்கலாம்.
ஆமா
கொடுக்கலாம்.
அப்ப ஒரு நாளைக்கு ஊர்காரங்க படி அளக்குறாங்களோ கடவுள் படி அளக்குறாங்க. ஊர்காரங்களும் கோயில் இருக்கிற வரைக்கும் கூத்தாடிகளுக்கு பஞ்சம் இல்லைன்னாங்க.
ஆமா
ஆ
அது மாதிரி ஊர் விட்டு ஊர் வந்து ஏன் கத்துற அந்த வகுத்து பழப்புக்கு தான்.
ஆமா.
பஸ் ஸ்டாண்ட்ல எடுக்கிற பிச்சைக்காரனுக்கும் கூத்தாடிக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது.
என்னங்க
கிடையாது.
பஸ் ஸ்டாண்ட்ல எடுக்கிற பிச்சைக்காரன் காய் வெட்டி கட்டின்னு பிச்சை எடுக்கிறான். நைட்ல நாங்கள் கட்டை முட்டை கட்டின்னு பிச்சை எடுக்கிறோம்.
அவன் அம்மா தாயன்றான்
அது பகல்ல எடு பஸ் ஸ்டாண்ட்ல எடுப்பது பகல் பிச்சை, இரவுல எடுப்பது கெவுருவு பிச்சை.
ஆ
ஆமா சார்.
பாரு.
இவர் யார் இப்படி வாங்க ஐயா, அப்படி வாங்க.
கேட்டு வாங்க ஐயா.
ஏன் சாமியா ஏன் ஏன் சாமிங்கிறான்?
சோறு உடம்பு செய்யுது.
அப்பப்ப வந்து தூக்கம் தூக்கம் வரும்போது வந்து
சொல்றவங்க மயிறு புடுங்காத, ஏன் மல்லா தெரியும், ஏன் மயிறு புடுங்க.
ஏன்பா அப்படி போட்டு அடிக்கிறா?
மல்லாத்தல்
சும்மா பக்கம் அடிக்கிற
வெத்தலை பாக்க ஒன்றரை கவுளி வாயில வச்சுக்கின்னு என்ன சொல்லுது பாரு.
சூரபத்மன்.
அப்படி நான் தாரிகன் வருவேனே. ஆனால் ஐயா அந்த பகவான் இருக்கிறானே, உலகத்தை எல்லாம் ப படைச்சவன் யாரு?
ஆனால் ஓ ஆமா,
பிரம்மன்.
பிரம்மன்.
அந்த பிரம்மனை படைச்சவன் பகவான்.
ஆ பகவான்.
அந்த பகவான் இருக்கானே, அந்த பகவான் நாடகத்தை பார்த்தனா சங்காசூரன் லிங்காசூரன் ஆஹ் அவனு எப்படி பிறந்தானோ தினந்தோறும் பகவான் ஆகப்பட்டவன் லட்சுமியோடு போவது நந்தவனம்.
ஆஹா ஆ ஆ எப்படி நந்தவனம்.
நந்தவனத்துக்கு போனானு பாரிஜாத மலர் எடுத்தாந்து கொடுத்தா லட்சுமி.
ஆ லட்சுமி.
அந்த மலரை மோந்து பார்த்தான் பகவான்.
ஆ மூகாசுரம் முண்டாசுரம்.
மூக்காசூரன் முண்டாசூரன் பிறந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
ஹாய், அது மட்டும் இல்லாம நந்தவனத்திலே அந்த பகவான் பள்ளி கொண்டு இருக்கும் போது பகவான் பள்ளி கொண்டு இருக்கும் போது காது வழியா ரெண்டு சூரனை பிறந்தாங்க.
பொழுது காது குறும்பி இருக்கு அது வழியா.
ஆஹ் அவன் பேரு மதி கைலாசூரன் ரெண்டு பேர் பிறந்தானோ.
ஆ ஆ மத்திய கைதாசுரன். ஆ அப்பா.
அதை விடு.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாம அவன் கையில இருப்பது என்ன? சங்கு.
தங்கு
அவன் இன்னொரு கையில இருப்பது சக்கரம்.
சக்கரம்.
அவன் யாரு மோவன்?
யாரு மாவன்?
பகவான் மோவன்.
பகவான்.
ஆடா சங்காசூரன் மைந்தன் லிங்கன் எதிர்த்தாலே.
இந்த மண்ணு கூட பயப்படுறவனுக்கு தான் பயப்படுது.
ஏய், சங்காசூரன் மைந்தன் லிங்கன் எதிர்த்தாளி.
ஓ வைதன் லிங்கன் எழுத்தாளி. ஆ
அந்த பகவான் மூக்கு வழியா பிறந்தான். அவன யாரு?
அதான் மூகாசுரம் முண்டாசுரம்.
உன் வாயில வருதா வரலையா?
வராதான் கேட்டு கேட்டு நீ அடிக்கிறீங்க. வந்தா நானே வச்சு வந்து பண்றான்.
மூக்கன் முண்டன்.
மூக்கன் வரும் அந்த இன்னும் சொல்லுங்க, அது வராது.
மூக்கன் முண்டன்.
மூக்க முண்டன். யாயாயும் போட்டு குழப்பறீங்க.
ஏன் ஒருத்தர் கூட்டி கேளுங்க.
அவன் அவன்கிட்ட சொன்னீங்கன்னா
போ போ போ, சீக்கிரம் ஓடு.
தமிழ் சங்க புலவரே வராரு.
கையில விட்டு விடுறான்.
அவர் பலமா கட்டிங்க வந்திருக்காரு.
ஆ ஆ சொல்லுடா.
ஏன் சொல்லுங்க வாத்தியார், என்ன வாத்தியார்
மூக்கன் முண்டன் சொல்ல
சொல்லு சொல்லு.
அந்த பக்கம் அந்த பக்கம் பாரு. மூக்கல் முண்டல் உண்டு உண்டு.
மூர்க்கன்
ஆய் இது அது விடுங்க. குறிஞ்சிப்பாடி
முடியபாதி
முருங்க பாடி அண்ணா
சரி, செருத்துண்டமாதேவி, செருத்துண்டமாதேவி.
தேவி
எத்துவா தேவடியா போகணும் போ.
உள்ளே பாவம் ரெண்டு அடி அடிச்சு நெஞ்சில காயமாய பாரு. ஓடு.
மூர்க்கன் முண்டல்.
அந்த பகவான் ஆடா மூணு சக்கர மைந்தன் மூணு அந்த பகவானோட மைந்தன் இருக்கானே, அந்த மூக்க முண்டனே என்ன வந்து எதிர்த்தாலும் அவனை என்ன பண்ணுவேன்?
ஆஹா ஆமா, ஒரு பையன் என்ன ஆ வாலாயுதம்.
இது என்ன? ஆ என் வாலாயுதத்தால்
ஆ என் வாலாயுதத்தால் மாட்டிடுவியா? வாலாயத்தை எடுத்து வாட்டி வாட்டி.
எது என்ன பாக்குற மக்க பூரா இதெல்லாம் யாரு?
ஆ இது பூரா கூத்து பார்க்க வந்து சாமா.
அம்மா மண்ணு கூத்தாடி வரணும்னு தெரிஞ்சு ரெண்டு லோட மண்ணு இல்லையா அந்த கூட்டாரு.
அது இல்லைங்க, ஏறு ஓட்டுற இடமா அது. சரி, உங்க சாமாத்தியம் பார்க்கணும். சிம்காரில் விட்டாலும் நீங்க மாட்டு குதிக்கிறீங்க. இதுல குதிங்க, உங்க மூக்கால வாயில் போக வர மாதிரி.
ஏண்டா
ஓ
எவன் சுத்தினாலும் எவன் செத்தாலும் சிவன் சாக மாட்டான்ற கதையா?
ஆ ஆஹா
மூணு தர அடிபட்டான் அப்பயே சாவல.
ஆமா.
இந்த மண்ணு என்ன என்னடா பண்றது?
ஆ அது பண்ணும்போது தான் பண்ணுவோம்.
ஏய் எவரா நல்லி கொண்டாந்து கொட்டி ஆட சொன்னாரு, அதுலயே ஆடினா உள்ளரா?
இருக்கும் போது தான் எவ்வளோ இருந்தாலும் சாவும். ஆ ஏன்
தள்ளி
ஐ கன்றவோட்ட பாலத்துல ஆண்டா பாரு.
மாத்திரமா? ஆய் ஆ இரு, நான் சொல்ற இடத்துக்கு போங்க.
ஆ
அந்த கண்ணாடி போய் அந்த ஒயின் ஷாப் பாட்டில் ஃபுல்லா போய்க்கு வந்து நொறுக்கியில கொட்டுங்க.
ஆ ஆ அதுலயே ஆடுவாண்டாமா?
ஆள் ஆறாற பார்க்கும்.
ஹை எப்படி எல்லாம் இருந்தாலும் இந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் ஒன்பது
ஆ இருந்தாலும் எல்லாம் ஆய் பேசாங்களே மோசக்காரன்.
கதைக்கு கதை சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. நான் என்னடா பண்றது? தேவாதி தேவர்கள்ல ஒன்பது நவகிரகாதிகள் உண்டு.
ஆமா ஆமா.
யார் யார்?
யார் யார்? இந்திரன், ஏமன் வாயு ஆ சனியன் யமரு.
அதுல தேவருக்கெல்லாம் தலைமை யாரா?
ஆ அந்த தேவருக்கெல்லாம் தேவ ஹோமா.
ஆடா என்று அதி தேவர்கள் எத்தனை கேட்டாலே இந்திராதி தேவர்கள் எத்தனை கேட்டாலே எத்தனை கண்டார்?
ஏய்
இந்திராதி தேவர்கள் எந்தனை கண்டால் கைகட்டி வாய் புதைத்து வாருங்கள் ஐயா, வாருங்கள் ஐயா
ஆ கண்டாய் ஆ ஆ வாருங்கள் ஐயா, வாரா ஐயா.
அப்படின்னு சொல்லணும்.
ஆ ஓ
தாய் இன்னைக்கு ஏன் அப்படி யாரும் தெரியுமா?
ஆ
நான் மாட்டு காலையில முருகர் வந்துட்டு போயிருக்கேன்.
ஆ யாரும் பொறுமையா பேசாதீங்க.
அதானே
அப்ப மைக்கு போயிட்டு கூட காத்துட்டோம்.
சைலண்ட். டா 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 உட்காரு கீழே. பாப்பா உட்காரு. உட்கார தூக்க மாட்டேன் போது.
ஏன் அப்படி யாரும் தெரியுமா?
ஆ ஓ பேச.
தாய் நாளைக்கு தாம்பலம் தரேன் இருக்காங்க.
ஏன் இப்பயே போய் எடுத்துக்கலாமா தாம்பூலம்? கோயில்ல இருக்க வெத்தலையும் பார்க்கும். இருக்காங்க.
நாளைக்கு இன்னைக்கு நல்லா ஆட்டிங்கன்னா நாளைக்கு ஒரு நைட்டு தரோம் ஆடுங்கன்னு சொல்லிருக்காங்க.
ஆ ஆ
அதனால நம்ம சுத்தி நடக்கிறோம்.
ஆ
ஊரை சோப்பு போட்டு குளிப்பாட்டுற, ஊரை சோப்பு போட்டு குளிப்பாட்டுற நல்லா.
தெரிஞ்சா சரிதானே.
ஆமா, ஏய் மண்டல அடிக்காத, மூஞ்சில மூத்திரம் விட்டுருவான்.
இது சூப்பர் பேசன். இது மூஞ்சில மூத்திரம் விட்டு வரோம். ஆ
அது மாதிரி எப்படி எல்லாம் இருந்தாலும் அந்த இந்திரனுக்கு நம்ம எல்லாம் படைக்கிற பிடிக்கிறவன் யாரா?
ஆ ஆ ஆ நம்மள எல்லாம் பிடிக்கிறோம் ஏமா.
யம.
ஆ
அந்த யமனே என்ன கண்டா அட ஏமனு எனக்கு கண்டு புரியுது புரியுது.
ஆ ஏமனம் கண்டு
என்னை கண்டு அஞ்சு வாட வேண்டும்.
ஓ அந்த யமனே என்னையாட்டம் அவன் உனக்கு பயப்படுறானா?
ஆ எப்படி எல்லாம் இருந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆகி போச்சுடா.
ஆ எந்த கம்யூனிட்டியும் உனக்கு பொண்ணு கொடுத்தான்?
இவனுங்களாம் எவன்டா பொண்ணு
ஒன்னு பார்த்துட்டு போனா உக்கா பேண்டம் எழுந்திருக்க மாட்டான். ஒன்னையும் கண்டு உனக்கே அவனை பொண்ணு கொடுத்தான்.
ஏந்திருக்க மாட்டான். ஏய், ஒரு முகத்தை பாத்தியா?
என்னன்ற?
அரசூர் மே மெயின் ரோட்ல ஓரம் புளிய மரம் புளிய மரம் தாவும் பாரு, கிழக்கு வரங்க அட்டே தூமா தலா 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 தலை.
ஆ எனக்கு பாருங்க சூட்டு மாதிரி தக்காளி பழம் மாதிரி. ஆ
அவருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா?
உனக்கு ஆயிட்டா?
எனக்கு தாண்டா.
உனக்கு ஆகும்.
யா
தண்டவாளத்தில் தலை வை ஒரே வழி ஆயிடும்.
ஏய், இப்படி எல்லாம் இருந்தாலும் என் பொண்டாட்டி இருக்காது.
ஓ மக்களே, ஆ ஆ
பத்தினி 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 பத்தினி.
என்னது பத்தினியா? இத அவனும் அவனு கொலாச்சாரம் பண்ணுங்க சொல்லிட்டு உம்பா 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 விதியாச்சார குடும்பம். பத்து மணில இருந்து நிக்கிறேன், எனக்கு ஒரு பொண்டாட்டி விட மாட்டேன்றானோ.
விளையாச்சார கொடுமை. டேய் பாலமுருகா, டேய் பாலமுருகா, எட்டு மணி ஒன்பது மணி வைக்க கூடாது, அதே பத்து மணி வைக்கிறாங்க.
வரம் வரலாம் பொண்டாட்டி விடுறானோ. ஓ ஆ பத்து மணி
ஏ பத்தினி பத்தினிங்கிற
அவங்க பொண்டாட்டி பத்து மணி.
அதான் பத்து மணி.
பத்து மணி.
ஏ எந்த மணியோ பத்தினி.
ஒரு கோடி பாவத்தை செய்தவள் தான் உலகத்திலே பெண்ணாக பிறப்பாள்.
எந்த கம்யூனிட்டியும் உனக்கு சொன்னோம். ஒரு கோடி புண்ணியத்தை செய்தவன் தான் உலகத்துல பெண்ணா பிறக்கிறான்.
ஏன்
இரண்டு கோடி பாவத்தை செய்தவன் தான் உலகத்துல ஆம்பளையா பிறக்கிறான்.
ஏன் அப்படி சொல்ற?
ஒரு தாலி தான் கட்டுவான்.
ஆமா
வண்டிக்கு டிவி கட்டணும், வீடு கட்டணும், பிள்ளைக்கு பீஸு கட்டணும், லோன் பணம் கட்டணும். ஆனா ஆம்பளை அப்ப போய் ஆறு ஐம்பதாயிரம் கடன் வாங்கினா ஐம்பதாயிரம் நடத்தாங்க கடன் வீட்டுக்கு.
ஆமா.
அது அந்த காலம்.
ஆ
ஏ காய்ச்சல் அடி அப்படின்னு நீ வீட்லயே உட்காந்துரு, ஏ வடலூர் போய் வந்துடுறோம் செத்தனாயில அப்படி கட்டா எடுத்து வந்துடுறேன்.
ஆ ஆ ஏன்
ஆதார் அட்டையும் போட்டும் போல ஒரு பத்து கையெழுத்து போட்டு கணமணி அப்பா இந்த முப்பதாயிரம்
ஆ ஆ
கனகமணி
மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டமா, அதை மட்டும் கரெக்டா கட்டு.
ஆ
பணம் என்ன எது கேளு, என்கிட்ட என் அட்டை இருக்கிற வரைக்கும் ஒரு பையன் அட்டையை வச்சு வாங்குவான்.
ஆ
ஓட்டா
ஆதார் அட்டை.
ஓட்டையா?
ஏய், அது மாதிரி
ஓ அங்க லோன் எடுத்துட்டு நம்ம லோன் பணம் என்ன விடிய விடிய என் மாமியார் லோன் பட்டு ஒயின் ஷாப்லயே குடிச்சிட்டு கிடக்கானு தெரியுமா?
என் பொண்டாட்டி இருக்க. ஒரு கோடி பாவத்தை செய்தவள் உலகத்திலே பெண்ணாக பிறப்பாள். இரண்டு கோடி பாவத்தை செய்தவள் இளமையிலே விதவையாவாள். மூன்று கோடி பாவத்தை செய்தவள் மலடி என்று பேர் எடுப்பாள். நாலு கோடி பாவத்தை செஞ்சவள் தேவடியா தொழில் செய்வாள்.
அவதான் ஒரு சத்தியமான புண்ணியவதி. அவதான் நாலு கோடி புண்ணியத்தை செஞ்சவன்.
யா யா
யாரு போனாலும் ஒத்துக்கிறா பாரு.
யார் போனாலும் ஒத்துக்குவா.
ஆஹ் அவளை போய் பாரு, உனக்கு புரியுதாயா?
ஆளுக்கு நாலு சரி ஏண்டா பழமுருகா, பத்தினி செத்துட்டா எத்தனை பேர் வரும்?
பத்து செத்தா பத்து பேர் வர மாட்டாங்க.
தேவடியா செத்துட்டா தெருவே வரும்.
ஏழு செத்தா ஊரே கிளம்பி வரும். ஒரு நாள் நம்மளுக்கு வருவோம்.
ஆ
போய் பார்த்து.
தண்ணி தான் ஊத்திட்டு வரும்.
அது மாதிரி இருப்பினும் என் பொண்டாட்டி இருக்காள சபரிநாயகம் சபரிநாயகம் சபரிநாயகம்.
ஆ ஆ ஓ சபரிநாயகம் தாருகா சூரன்.
ஆ சபரி
ஆ மணியா இருக்க முடியாத சபரிநாயகம்.
அப்படி எல்லாம் இருந்தாலும் ஐயா எனக்கு புள்ளை என்பதே கிடையாதுடா.
ஆமா புள்ள குட்டி ஏதாவது உன் பக்கத்தால நாய் குடும்பம் இருக்காது, அவன் மட்டும் எப்படி படுப்பான்?
அவனை அடிச்சா மட்டும் கோச்சிக்கிற கேள்வி. என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி
ஆ ஆ கல்யாணத்துல பண்ணி
கல்யாணம் பண்ணி ஒரு மாமாங்கம் என்பது பன்னெண்டு வருஷம்.
ஆ பன்னெண்டு வருடம் ஆ ஆ
பன்னெண்டு வருஷமா எனக்கு ஐயோ
ஆனா பின்னர சாலவும் பிள்ளைக்கும் இல்லையே.
எனக்கு பின்னர தாளமும் பிள்ளையும் இல்லையே, பின்னர தாளமும் பிள்ளையும் இல்லையோ, இல்லை இல்லையோ இல்லையோ, உள்ள என்பதே கிடையாதுடா.
ஆமா, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் கொடுத்துருப்பேங்க.
அதுல இருந்தாலும் ஆனா எங்களுக்கு பணிவிட வேலை செய்யணும்னா என் பொண்டாட்டி இருக்காள, என் பொண்டாட்டி இருக்காள் இல்ல,
ஆ ஆ ஆமா,
என் பொண்டாட்டி எங்களுக்கும் ரெண்டு பேரும் தினைக்கும் ரெண்டு வேலை செய்யணும்.
ஆஹா, ரெண்டு பேர் ரெண்டு பேர்
என் பொண்டாட்டி நானும் சாராயம் குடிப்போம்,
சாராயம் குடிப்பீங்களா? சாராயம் குடிச்சிட்டு உன் கூட தானே படுத்து கிடக்கும்.
நான் மட்டும் ஆயிடுவேன்.
அதான் புள்ள இல்ல. பச்சை சாராயத்தை குடிச்சிட்டு நீ மாட்டும் ஒட்டுக்கு இல்லை பார்த்தா எப்படி பத்து பத்து புள்ளையா பிறக்கும்? உனக்கு தான் இல்லை, உன் பொண்டாட்டி கூட இல்லையா?
எனக்கு வேற, என் பொண்டாட்டிக்கு வேற, என் புள்ள இருக்கும் ஆண் பிள்ளை.
ஐயோ, உங்களுக்கு புரியுது ஆண் பிள்ளை கொல்லி வைக்க, பெண்களுக்கு புரியுது பெண் பிள்ளை, ரெண்டுமே இல்லை.
ஆ பெண் ரெண்டுமே இல்லடா.
சரி, அப்படின்னா ஒரு வாரத்துக்கு என் வீட்டுக்கு அனுப்பி வை. ஐயோ தப்பா நினைச்சியா? ஏன் எனக்கு நாலு ஆம்பளை பசங்க, அது எதுக்கு நோட்டு புக் வாங்கி தர முடியல? உன் பொட்டாட்டிக்கிட்ட எந்த புள்ள பாசமா இருக்கோ அந்த புள்ளைய உன் கூட அனுப்பி விட்டு
நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
நான் எங்க புள்ள கொடு, நான் தாங்க வேலை வளர்த்து கொடுக்கிறேன்.
அது மாதிரி பிள்ளை இல்லையே அப்படி என்று எனக்கும் அவ அவள ஒரு பிள்ளையாக, அவளுக்கு நான் ஒரு பிள்ளையாக இருந்து வந்தாலும் அந்த தேவேந்திரனும் அந்த தேவேந்திரன் பொண்டாட்டி இருக்காள இந்திராணி, தேவேந்திர தினைக்கு எனக்கு கல்லு கூட எடுத்தாரணும்.
ஆ ஆ வந்தாலும் இந்திராணி, ஆ ஆ இந்திராணி, ஆ ஆ எல்லாம் சுட்டு,
அந்த இந்திராணி என்ன பண்ணணும்? எருமை தலை, எருமை நாக்கு எல்லாத்தையும் சுட்டு கருவோடு முட்டை கிட்ட எல்லாத்தையும் எடுத்தாந்து எனக்கு தொட்டுக்க கொடுக்கணும்.
ஆ ஆ
இல்லைன்னா அவனோட தள்ளி மர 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 மர
கடிச்சாலும் கடிச்சிருவான் கோபத்துல.
கோபத்துல கொன்னுடுவேன்.
ஆ இன்னும் வரத்துக்கு லேட் ஆகி விட்டது.
இன்றைய நாள் தினத்திலே அந்த தேவேந்திரன் இந்திராணியும் வரவே இல்லை.
ஆமாங்க, அவ்வளோ
அவளை ஒரு கை இன்னான்னு போய் பார்க்கணும்.
பார்க்கணும்.
அப்படி நான் பார்க்கறதா இருந்தாலும் ஐய் இன்னைக்கு எதுக்குடா கூத்து வச்சிருக்காங்க?
ஆ ஆ கூத்து வச்சா கூட்டம் சேரும்.
கூட்டம் சோறும்
கூட்டத்துல குச்சி விட்டு அடிச்சா நாலு பேர் வந்து ஓடுவோம்.
ஏய் அவங்கள்ட்ட காசு அதிகமா இருந்தா கூத்து வச்சிருக்காங்க.
வந்தான் பஞ்சாயத்துக்காரன்.
இன்னும் ஆறு.
ஊரை கண்டு ஓட்ட அடைக்க வேண்டிதான்,
ஆ உறவை கண்டு உழைய வைக்கணும்.
உறவை கண்டு ஒலைய வச்சுக்க வேண்டிதான்.
ஆமா.
அது மாதிரி முருகபெருமான் திருவிழா.
ஆ ஆ முருகப்பெருமானுக்கு இல்லை, எனக்கு தான் திருவிழா.
இல்ல மாரியம்மன். ஆமா ஆமா.
அவரு வெறும் முருகர், இவரு பால முருகர். அதான்
தாய், இப்ப கோயில்ல திருவிழா வச்சிட்டாங்க, தாம்பூலம்னு ஒண்ணு வைக்கிறாங்க.
ஆ ஆமா.
இப்ப வீட்டுல நல்ல காரியமா இருந்தாலும் சரி, கெட்ட காரியமா இருந்தாலும் சரி, யாருக்கு தாம்பூலம் வைப்பாங்க முதல்ல?
ஆ அம்மானுக்கு வைப்பாங்க.
அம்மானா தாய் மாமனுக்கு வைப்பாங்க.
ஆ
ஏன் தாய் மாமனுக்கு முதல் பத்திரிக்கை எடுத்து போய் வைக்கிறாங்க? நல்ல காரியமா இருந்தாலும் சரி, கெட்ட காரியமா இருந்தாலும் சரி.
அவன் தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வீட்டை வித்தாலும் மனக்கட்டை வித்தாலும் ஐயோ நம்ம புள்ள காரியம் செய்தாலும் அவன் தான் வித்து எடுத்து போவான். அதனால தாய் மாமனுக்கு முதல் பத்திரிக்கை.
அதனால இல்ல,
ஆ
அந்த சூரபத்மன் கதையில சூரபத்மன் தேவர்களை அடியோதண்டமாக அடிக்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசாம இருக்கிற தம்பில.
ஆ ஆ
சூரபத்மன் தேவர்களை அடியோதண்டமாக அடிக்க தெய்வேந்திரன் பார்த்தான், யாரு சூரபத்மனை கொல்றாங்களோ அவங்களுக்கு என் முன்ன தெய்வானைய பரிசா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, முருகபெருமான உண்டு செய்து தாயாராகப்பட்டவள் சக்தி எல்லாம் ஒன்றா திரட்டி சக்தி வேலை கொடுக்க, அந்த வேலையை எடுத்து போய் சூரபத்மனை ஒன்னா முருகன் முருகன் கொண்ட உடனே தெய்வானைய பரிசா கொடுத்தான் தெய்வேந்திரன்.
அடிக்க ஆ ஆஹா ஆ சொல்ல செய்து கொடுக்க முருகன் ஆஹா ஆஹா ஆமா.
கல்யாணம் வைக்கணும், கல்யாணம் யாருக்கு வச்சிருக்காங்க?
திருவாங்குடி அடுத்த திருப்பரங்குன்றத்துல கல்யாணம்.
திருவாவின் குடிக்கடுத்த திருப்பரங்குன்றத்தில் கல்யாணம் வச்சாங்க.
ஆஹா
திருவாவின் குடிக்கடுத்த திருப்பரங்குன்றத்துல கல்யாணத்தை வச்ச உடனே கல்யாணத்துல தேவர்கள் சபையில எப்படி தெரியுமா, ஒரு பெருத்த நாணிக்கு தான் கொடுக்கணும் அந்த முதல் தாம்பலத்தை.
ஆ ஆ ஆ முதல் தாம்பலத்தை
முதல் தாம்பலத்தை கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தி வைக்கிறவங்க பெருத்த நாணியா இருக்கணும்னு சொல்ல, அந்த பெருத்த நாணியா பெருத்த நாணியா இருக்கணும், அவங்களுக்கு முதல் தாம்பலத்தை கொடுங்க அப்படின்னு சொல்ல, தேவர் எல்லாம் ஒன்றா கூடி புலவரென புலவரென பொதிகமா மலையில் வாழி இலகுமா முனிவர் அவர் புலவர் என்றார்.
ஆ ஆ ஆஹா கொடுங்க ஆ கூடி புலவர் என்றார்.
யார சொல்றாங்க?
யார?
அகத்தியருக்கு கொடுக்கலாம் முதல் தாம்பலத்தை அப்படின்னு தேவர் எல்லாம் ஒன்னா சொல் கூடி சொல்லிட்டாங்க.
ஆஹா ஆ ஆஹா புலவரான புலவரான ஆஹா
பொதிகை மாமலையில் வாழ், பொதிகை மலையில வாழுறவர் அகத்தியர்.
ஆஹா
அகத்தியரை கூட்டு கொடுங்க, அவர் தான் நாணி பட்டத்தை வகுத்தவர், அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அகத்தியர் எழுந்து என்ன சொல்றார்?
ஆஹா ஆ ஆ
அன்புடன் அவர் எழுந்து இன்பமுள்ள கலைமகளோ புலவி என்றார்.
ஆ என்றார்.
கலைவாணிக்கு கொடுக்கலாம் ஒரு பட்ட முதல் தாம்பலத்தை அப்படின்னு அவர் சொல்ல, கலைவாணி ஒரு ரெண்டு ஆம்பளை பேசுறான்னா ஒரு பொம்னாட்டி நடுவுல வந்து பேசவே கூடாது, மகா குற்றம் அது.
ஆ சொல்ல ஆ
பொம்பளை பேசுற ஆம்பளைக்கு மரியாதை என்ன அப்படின்னு கலைவாணி எழுந்து என்ன சொல்றாங்க?
ஆமாங்க. ஆ ஆ
ஒரு பெண்ணாகப்பட்டவள் சபைக்கு வருவதே தவறு, எனக்கு கொடுக்க போறாங்கிறீங்களே, இதுக்கு இந்த பட்டத்துக்குரியவன் நான் கிடையாது.
தவறு, கிடையாது.
அன்புடன் அவர் கலைமகளோ கருத்தெழுந்து கலை நெடுகி மலைமகள் தான் என்றெடுத்த சண்முகவேல் புலவர் என வாழ்த்தினாலே.
ஆ ஆஹா
யாரும் புலவன் கிடையாது.
ஆ
அப்பனுக்கு பாடம் சொன்னாரே முருகப்பெருமான்.
சுப்பையா சுப்பிரமணிய கடவுள்
சுப்பிரமணிக்கு கொடுக்கலாம், முருகப்பெருமானுக்கு கொடுங்க முதல் தாம்பலத்தைன்னு சொல்ல, முதல் தாம்பலத்தை முருகப்பெருமான் கிட்ட கொடுக்க கல்யாணம் யாருக்கு?
சொல்ல ஆ ஆ முருகப்பெருமானுக்கு.
முருகப்பெருமானுக்கு.
ஆ
அந்த முருகப்பெருமான் பார்த்து கல்யாணம் நான் பண்ண போறேன், இந்த முதல் தாம்பலத்தை நான் வச்சிருக்க கூடாதுன்னு அவங்க தாய் மாமன் பகவான் பகவானை கூப்பிட்டு முருகப்பெருமா மாமா மாமா இந்த முதல் தாம்பலத்தை நீ பெற்றிருக்க, ஆஹ் இந்த முதல் தாம்பலத்துக்கு அதிகாரியா நீ இரு அப்படின்னு பகவான் முருகப்பெருமான் பார்த்து தாய் மாமன் பகவானுக்கு கொடுத்தாரு முதல் தாம்பலத்தை.
ஆ ஆ பகவான் இந்தா முதல் தாம்பலத்தை நீ வச்சிரு. ஆ இரு ஆ
அதனாலதான் இப்ப பாமர மக்கள் நம்ம போய் மாமனுக்கு தாயாதி அம்மனுக்கு கொடுக்குறோம் முதல் தாம்பலத்தை.
ஓ, அப்பேற்பட்ட கதையா?
ஆஹ்
நான் சரி காது குத்தி நலங்கு கிழங்கு வச்சான்னா செலவு பண்ணுவான்ல நாலு லட்சம் மூணு லட்சம்னு பார்த்தோம்.
அப்பேற்பட்ட எதிரிலே அமர்ந்திருக்க முடியான முருகப்பெருமானுடைய வாதத்திற்கும் எமது நாடக ஆசிரியர் நடுமேட்டுக்குப்பம் ஏ எம் ஆறுமுகம் நாடக ஆசிரியர் அப்பா அவருடைய வாதத்திற்கும் மற்ற நாடக ஆசிரியர்களுக்கும் உமக்கும் இன்றிரவு நமக்கு கேளிக்கை வைத்து நாடகத்தை நடத்த வாய்ப்பினை அளித்த பொன்வெளி ஊர் கிராமவாசிகள் பொதுதான இது ஆஹ் விருப்பாட்சி ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் ஐயா அவராலே இன்றிரவு நாடகம் நடத்த வாய்ப்பினை அளித்த அவருக்கு வாழின் வலிமை குபேர சம்பத்து மார்க்கண்டை ஆயுசு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ வேண்டும் என்று அப்பன் முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பொன்மேலி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சாமிக்கும் ஜவைக்கும் உவக்கும் வணக்கம்.
அங்கே காய்ச்சி கொடுத்தாரு ஒருத்தர் நூறுரூவா.
ஐயா பேரு என்ன ஐயா? சிவனந்திபுரம்.
ஆ
சிவனந்திபுரம் காசிநாதனா?
ஆ
காசிநாதன் ஐயா அவர் பேரினாலே நடுமேட்டுக்குப்பத்தை சேர்ந்த ஏ எம் ஆறுமுகம் பிள்ளை கோபிநாத்துக்காக கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் நூறு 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 லட்சமாக வைத்து.
ஆ ஆ ஆ ஆ வச்சிருந்தா ரெண்டு கிலோ அடிச்சு வாங்கியிருக்கலாம்.
டேய் காய்ச்சி வச்சிருக்கிறது பெருசு இல்லடா, நம்மள மாதிரி இல்லாதவங்க கூத்தாடிக்கிட்ட ஏன் காய்ச்சி கொடுக்குறோம்?
ஆ ஏன்?
அவங்க குடும்பம் மேல் மேலும் வளரும் அப்படின்ட்டு பத்து பத்து ரூபா அவங்களால முடிஞ்சது நன்கொடையா கொடுத்து நம்ம வாயால வாழ்த்தினா அவங்க குடும்பம் மேலும் மேலும் வளரும் அப்படின்ட்டு தான் காசு கொடுக்குறது.
ஆ அதை நம்ம வாயால் வாழ்த்தனா. ஆ ஆமாம், அப்போ ஆளுக்கு ஐநூறு ஐநூறுரூவா காய்ச்சல் நாள் மறுநாள் போய் லோன் எடுத்துன்னு வந்தால் கொடுங்க.
சிவநந்திபுரம்
ஆ
காசிநாதன் ஐயா அவராலே கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் நூறு. சாமிக்கு ஜாமிக்கும் உமக்கு வணக்கம்.
ஆ ஆ சௌரி சௌரி ஆ ஐயோ
என் முண்டாட்டி, என் பத்தினி, நான் என் தங்கம், என் வயிறம், என் கோமேதகம், என் முத்து, என் பவளம்.
எல்லாம் எல்லாம் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி தான் கொஞ்சம் வேணும்.
ஆனா என் முண்டாட்டிக்கு ஒரே ஒரு குறடா தம்பி,
என்ன கண்ணுதான் கொஞ்சம் சாட கண்ணு. அட என்ன நான் தரமாட்டேன். எம்மா பேர் சண்டை வாங்கிட்டு நானும் உங்க பொண்டாட்டி பேர் என்ன? சௌரி முடியா?
சபரி நாயகன்.
சௌரி நாயகன்.
அவளை நான் கூட்டது கூட்டா.
ஆ தாரியா சூரன் சௌரி நாயகத்தை அழைக்க சபரி நாயகம் வருகிற நான்கு.